அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, குடல் பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய காய்ச்சல். இது புதுசாக இருக்கும் இந்த தலைப்பு. இந்த குடல் சார்ந்த மலம் சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு 6 பகுதிகள் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். மலத்தினுடைய நிறம், மலத்தினுடைய தன்மை, மலச்சிக்கல், மலப்போக்கு, அதுக்கப்புறம் மூலம், அதுக்கப்புறம் ஆசனவாய் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 பகுதிகள் பார்த்துட்டோம். 7வது பகுதியில் குடல் பிரச்சனை, அதாவது குடல் தன்மையினால் கெட்டுப்போய் அதனால் வரக்கூடிய காய்ச்சல் அப்படின்ற தலைப்பில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த விதிகளை கடக்காமல் ஒரு காய்ச்சல் வர்றதே ஒரு கேள்விக்குறி தான். ஆமாம், குடலுக்கும் காய்ச்சலுக்கும் தொடர்பு எல்லா காய்ச்சல்லையும் இருக்கும். ஏதோ இது புது கருத்துலாம் கிடையாது, இது முதல்ல இருந்த கருத்து தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மருத்துவத்தில் குடலுக்குண்டான காய்ச்சல் அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க பிரித்து வச்சுருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், எல்லா காய்ச்சலுமே குடலோடு தான் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நோய் எதிர்ப்பினுடைய மிக உச்சக்கட்டமான இடமே இந்த இடம்தான். அப்போது ஒரு கிருமிகளால் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா இதைய உடைக்காமல் இதைய கடந்து போகாமல் அப்படி ஒரு நிலைமை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இதனால் இப்போ என்ன பார்க்குறோன்னா, குடலில் அதிகப்படியாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாதிப்பு என்ன அப்படின்னா காலரா. காலரா ஒரு கிருமிகளால் தான் உற்பத்தி ஆகுது. அந்த கிருமிகள் நம்முடைய தோல் வழியாக ஊடுருவி அது நம்முடைய உடம்புலேயே நிலை பெறக்கூடியது தான் இந்த காலரா. அந்த கிருமிகளையே வெளியேற்றுறதுக்கும் அதே சமயத்தில் மீண்டும் குடலை மீண்டும் சீரமைப்பதற்கும் உண்டான தீர்வுகளை நம்ம பார்க்குறோம். இது மட்டும் பண்ணுறதுல முதல்ல தொற்றுங்கிற மாதிரி தான் ஆரம்பத்தில் இது காலரா வருது. அப்புறம் என்ன ஆகுது, அழற்சி, அதாவது இன்ஃபெக்ஷன், அப்புறம் இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிற மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் டீப் அல்சர்ஸ், புண்ணாக ரணமாகவும் ஆக்கிரும். அப்போ இந்த மூன்று விதமாகவும் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்குறப்ப இதில் முதல்ல தோல் மண்டலம், அப்புறம் இரத்த ஓட்ட மண்டலம், அதுக்கப்புறம் செரிமான மண்டலம். இந்த மூணையும் ஒருங்கிணைத்த தீர்வாக நம்ம இதை பார்க்கலாம். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, ஒன்று கோவக்காய். கோவக்காய் நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்லாம். அப்புறம் வாழைக்காயை தோலை சீவிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு அப்படியே சாப்பிட்லாம். அல்லது தேன் தொட்டு நாட்டு சர்க்கரை அல்லது வாழைப்பழத்தோடு கலந்து சாப்பிட்லாம்.
மூணாவது வந்து வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அல்லது மென்று சாப்பிட்லாம், கூழ் போல் மொத்தமாக அரைச்சி குடிக்கலாம். இது மூணுமே வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். கோவக்காயில் வந்து நாட்டு கோவக்காய் அப்படின்னு ஒன்று இருக்கும், வேலியில் படர்ந்து இருக்கும். நம்ம எந்த முயற்சி பண்ணாமல் தானாகவே கிடைக்கிறது. அது வந்து கொஞ்சம் வீரியமானது, அது கொஞ்சம் உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். கிடைக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய வரம். இல்லை அப்படின்னா நம்ம கடையில் வாங்கி ஹைப்ரிட் இது சாப்பிட்டுக்கலாம். வீரியமானதுன்னு எடுத்துட்டால் நாட்டு கோவக்காய் தான். அது வந்து நிறைய சாப்பிட முடியாது, ஒரு அரைக்காய் அல்லது ஒரு காய், ஒரு காய்க்கு மேலே சாப்பிட்றது சரியில்லை. அதிகபட்சம் ஒரு காய் சாப்பிட்லாம். அது கடுமையான கசப்பு இருக்கும். ஸோ அது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் இந்த விஷயத்துக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலை, ஜாண்டிஸுன்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு விதமாக இது வந்து ஒரு புளிப்புத்தன்மை, அசிடிட்டி அடிப்படையில் ரொம்ப நாளாக இருந்து அதை அவங்களால சரியாக அதுக்கு வந்து தீர்வு கொடுக்காதனால வர்றது. கிட்டத்தட்ட இதுவும் வந்து ஒரு விதத்தில் இந்த மலம், மலக்குடல் இந்த அடிப்படையில் தான் இது வந்து அதிகமாகும். ஏன்னா இதுக்கு நேரடியாக அதுக்கூட தொடர்பு இருக்குது. அந்த மாதிரி பார்க்குறப்போ உடம்புல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 4 மண்டலம், அந்த மண்டலத்தில் சுவாச மண்டலம், நரம்பு மண்டலம், நாளமுள்ள சுரப்பி மண்டலம், அப்புறம் நம்ம எப்போவுமே சொல்லக்கூடிய தோல் மண்டலம். இந்த 4 மண்டலமுமே வந்து இந்த மஞ்சள் காமாலை ஜாண்டிஸ்ன்றதுக்கு ஒரு இரையாகிறது. இதில் ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா வந்து சுவாச மண்டலம் தான். இப்போ நமக்கு வந்து மேல் சுவாசம், கீழ் சுவாசம் ரெண்டு இருக்குது. அப்போ இந்த அடி வயிறு வந்து நல்ல மூச்சிழுத்து விடணும். இப்போது நம்மளுடைய குடல் வந்து செயல்பாடுகள் குறைய குறைய சுவாசம் மேலே ஏறிட்டே இருக்கும். வயதான காலகட்டத்தில் மரணத்தின் தருவாயில் சுவாசம் இங்கேயே தான் இருக்கும், ரொம்ப கம்மியாயிடும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ சுவாசம் ஆழமானதாக போகுதோ அது ஆரோக்கியம். அதனால தான் வந்து ஆசன, அதாவது யோகா ஆசன பயிற்சிகள் பண்ணுறாங்க. அதாவது சுவாசத்தை வந்து சீராக்குறது, அடிவயிறு சுவாசத்தை எப்போவுமே தக்க வச்சுக்கிறதுக்கு ஆசன பயிற்சிங்கன்றது செய்கிறாங்க. அது நல்ல விஷயந்தான். அந்த மாதிரி ஒரு குடல் இருக்கக்கூடிய அடிவயிறு சுவாசம் கண்டிப்பாக நிச்சயம் வந்து ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அந்த விதத்தில் பார்க்குறப்போ இந்த தீர்வுக்காக நம்ம வந்து முருங்கை விதை சொல்லுவோம். அது 4 விதையை வாயிலே ஊற போட்டு நல்லா அதோடைய சுவை போன பிறகு மென்று சாப்பிடணும். இது மாதிரி எடுக்கிறப்போ அந்த குடலில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை, காரத்தன்மை வந்து சமநிலை பெறும். அதனால் அதில் இருக்கக்கூடிய கிருமிகள், அதில் வந்து பார்த்திங்கன்னா கொக்கி புழு, நாடா புழுன்னு சொல்லக்கூடிய சில கிருமிகள்லாம் இருக்குது, அதுவும் கூட சீராகும். இது மாதிரி சமமாக ஆக ஆக நம்முடைய சுவாசம் வந்து நல்லா அடி வயிற்றுலேருந்து ஆழமான சுவாசம் நம்ம இழுத்து விடுறப்போ சரியாக இருக்கும். இதுதான் வந்து முழுமையான தீர்வாக இருக்க முடியும். இதுக்கப்புறம் இதனுடைய பாதிப்பு வந்து நம்மளுடைய திசுக்களில் இருக்கும், நரம்புகளில் இருக்கும், சுரப்பிகளில் இருக்கும். அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப வெண்டைக்காய் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். வெண்டைக்காயை மென்று சாப்பிட்லாம்.
வெண்டைக்காய் தண்ணியில் ஊற போட்டு குடிக்கலாம். அப்புறம் வந்து கொத்தவரங்காய் அதை நல்லா மென்று உமிழ்நீரோட கலந்து சாப்பிட்லாம். இதெல்லாம் தீர்வு. பொதுவாகவே இந்த குடல் அப்படின்னாலே அங்கே வந்து தோல் மண்டலத்தை முக்கியத்துவம் கொடுப்போம். அதுக்கு கோவக்காயை நல்லா மென்று உமிழ்நீரோட கலந்து சாப்பிட்லாம். இப்போ இந்த நாலுமே பார்த்திங்கன்னா நம்ம காமாலை ஜாண்டிஸ்ன்னு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இந்த தீர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இது அப்படியே எடுத்துக்கலாம். கரும்பு சாறு நம்ம வந்து பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய அதை வாங்கி இந்த காய்கறிகளை அந்த கரும்பு சாறில் அரைச்சி குடிக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு வேகமாக பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அந்த அந்த காமாலைக்கு உண்டான வேகமான தீர்வு வந்து புதிய திசுக்களை உருவாக்குறதுக்கும் பழைய திசுக்களை வந்து சம்ஹாரம் செய்கிறதுக்கும் தேவைப்படும். அந்த விதத்தில் பித்தத்துக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கரும்பு சாறு பயன்படுறதுனால அந்த கரும்பு சாறையவே வந்து இதில் போட்டு அரைச்சி குடிக்கிறப்போ ஒரு பெரிய நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது தெரியும். இது வந்து காமாலைக்கு. குடல் சார்ந்த பொதுவான காய்ச்சல் என்டெரிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த என்டெரிட்டிஸுக்கு வந்து நம்ம வந்து பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய வெள்ளை பூசணிக்காய், அப்புறம் வாழைக்காய், அப்புறம் வந்து இந்த கோவக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாமே வந்து இந்த குடல் சார்ந்த காய்ச்சலுக்கு நல்லா பயன்பாட்டுக்கு வரும். இன்னொன்று வந்து டைஃபஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நோய், அந்த ஒரு பிரச்சனைக்கு கொத்தவரங்காய் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படும். டைஃபிலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு என்னென்னா பெருங்குடல் வாயில் வரக்கூடிய நோய் அறிகுறிகள், இதுக்கு வந்து நம்ம கொத்தவரங்காய், கத்திரிக்காய், அப்புறம் வாழைக்காய், இது வந்து பெருங்குடல் வாயில் ஏற்படக்கூடிய ஒரு ரணம் மற்றும் ஒரு தொற்று. இது குடலில் வந்து ஒரு மாதிரி ஒரு பெருசாக ஒரு ஊத வச்சு அவங்கள அப்படியே சிரமப்படுத்திடும், ஒரு ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது. அதையே கூட வந்து நம்ம சொல்கிற இந்த காய்கறிகளை மிக சாதாரணமாக தீர்வு வந்து கொடுத்துடலாம். இந்த காய்கறிகள் வந்து முதல்ல இதுக்கு முன்னாடியே பகுதியில் சொல்லியிருக்கிறோம். ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்ச்சல், அந்த காய்ச்சலுக்கு வரத்துக்கு காரணமே இல்லை, திடீர்னு காய்ச்சல் வந்திருக்கு, சளியோ ஏதோ இருமல் எதுவுமே கிடையாது. அப்புறம் பார்த்தா அவங்க இப்போ பள்ளியிலிருந்து இந்த மாதிரி குழந்தைக்கு காய்ச்சல் அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் விசாரித்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, அந்த குழந்தை வந்து எப்போல்லாம் நூடுல்ஸ் சாப்பிடுதோ அப்போல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் காய்ச்சல் வந்துடும். நூடுல்ஸ் சாப்பிட்டு காய்ச்சல் வரல, நூடுல்ஸ் சாப்பிட்டு மலம் போகாமல் போயிடும். அப்போது மலம் போகிற மாதிரி எதாவது பண்ணியிருந்தா காய்ச்சல் போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா மலம் தங்கிரும். ஒரு நாளைக்கு மேலே மலம் தங்குது, ஒன்றரை நாள் ஆயிடுது அப்படின்னா அது அப்படியே வந்து காய்ச்சலாக மாறும். ஸோ இது வந்து இருக்குது, இப்படி இருக்குது. இப்போ நமக்கு அதுக்கு வேறு எதையாவது ஒன்று சிகிச்சை பண்ணுறதுக்கு பதிலாக நல்லா மலம் போனாலே அவங்க வந்து அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். குழந்தைங்களை வந்து அதிகமாக இந்த மாதிரி ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, இந்த மாதிரி வந்து செரிக்காத உணவுகளை எடுக்கிறப்போ சிறு வயதிலிருந்தே பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய நோய்கள் வருது. சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது, சில குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பல்லே பார்த்திங்கன்னா ரொம்ப பலகீனமாக இருக்கும். இவங்க வந்து எதிர்காலத்தில் எப்படி வருவாங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பரிதாபமான நிலையில தான் பற்கள் இருக்கும். அது அப்போ உடம்புல வந்து அந்த எலும்பு சார்ந்த தசைகள் எதுவுமே வந்து பலம் இல்லாததுனால தான் அப்படி ஒரு பலகீனமான பற்கள் வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க. இது காரணம் வந்து என்னென்னா, அவங்க ஆரோக்கியமான ஒரு ஊட்டச்சத்தான உணவு முறை எடுத்துக்கல. அதுக்கப்புறம் வந்து அப்படியே நல்லா தான் எடுத்திருந்தாலும் அதற்கு எதிர்மறையான உணவுகள் இப்போ நிறைய இருக்குது. நம்ம வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து அவ்வளோ ஒரு நம்மளை வந்து மனசை கிளர்ச்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு ஈர்க்கிற அளவுக்கெல்லாம் வெளியில் வந்து உணவு முறைகள்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து குழந்தைகளை வெளியில் கூட்டிகிட்டு போனால் அவங்க மனசை கெடுக்கிற மாதிரி நிறைய கவர்ச்சிகரமான உணவுகள் இருக்கிறனால அவங்க வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அப்படி இப்படி சாப்பிட்றாங்க. அப்புறம் அதை பழக்கப்படுத்தி வாரத்துக்கு 2 தடவை. இது என்ன ஆகுது அப்படின்னா அவசரத்துக்கு வந்து ஏதாவது ஒரு காய்ச்சல் அப்படிங்கிறது வந்துடுது. இது அப்புறம் மாதத்துக்கு ஒரு தடவை 2 தடவை வந்து மருத்துவமனையில் அவங்கள வந்து சேர்த்து இப்படி இந்த அளவுக்கு சிக்கல்களை ஏற்படுத்துது உணவு முறைகள். அப்போது குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இதெல்லாம் வந்து பேசாமல் வீட்டிலே செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த ஒரு அவங்க சாப்பிட்ட அந்த ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டமாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டமாகவே இருந்தாலும் அந்த எந்த சாப்பிட்டாங்களோ அதில் அதே அளவுக்கு வந்து காய்கறிகளையும் சேர்த்தி சாப்பிட்ருந்தாங்கன்னா அந்த காய்ச்சல் வராது. நான் வந்து இதை வந்து நான் இதுக்கு ஆதரவு கொடுக்கல. ஆனாலுமே தவறான உணவாக இருந்தால் கூட அதில் காய்கறிகளையும் சேர்த்து எடுக்கிறப்ப குடலை ரொம்ப நேரம் தங்காமல் அது வெளியில் போயிடும். இதுதான் அதற்கு தீர்வு. அதனால் இது அதிகமாக வந்து காய்களை எடுக்கக்கூடிய பழக்கத்தை குழந்தைகளுக்கு நம்ம ஏற்படுத்தணும். நம்ம சொல்கிற பச்சை காய்கறிகளை சாப்பிட சொல்கிறது வேறு, அது வந்து நோய்க்கு தீர்வாக அது நிரந்தரமாக அது ஒரு அருமையான ஒரு திட்டம்தான். ஆனால் சாப்பிட்ற உணவே வந்து நோயாக மாற்றிடுது, அவங்க வந்து மனசை வந்து அலைபாயுது அப்படின்னா அந்த எந்த உணவுகள் அவங்களுக்கு ஈடுபாடு ஆர்வம் இருக்கோ அதிலெல்லாம் வந்து காய்கறிகளை சேர்த்தலாம். நிறைய தாய்மார்கள் பார்த்தோம் அப்படின்னா தோசை மாவுலேயே கீரையை கரைச்சி போடுறது, தோசை மாவுலேயே வேறு ஏதாவது காயை சுரக்காய் கலந்து போடுறது, இப்படி எதையாவது ஒன்று கலந்து அதில் போடுவாங்க. அல்லது தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே காய்கறிகளை போடுறது, இப்படி ஒரு நல்ல பழக்கம் கூட இருக்குது. சப்பாத்தி மாவுலேயே கரைச்சி போடுறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி எந்த ஒரு டிஃபன் ஐட்டம் பண்ணாலும் அதில் அதிகமாக காய்கறிகளை சேர்த்துறது, சாப்பாட்டு கம்மியாக வச்சுட்டு காய்கறிகள், இப்படி தவிர்க்க முடியாத உணவுகளில் கூட காய்கறிகளை அதிகமாக சேர்த்துறப்போ குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அவசர கதியில் அது ஒரு பெரிய போராட்டமாகி அவங்கள காப்பாற்றுறதுக்கு பெரிய முயற்சி இந்த மாதிரிலாம் வந்து தேவைப்படாது. இயல்பாக எப்பயும் போல் இருக்கலாம். நார்மலாக இயல்பாக பார்த்திங்கன்னா எந்த சமையலானாலுமே தேங்காய் வந்து ஒரு பொருத்தமான ஜோடியாக இருக்கும்.
எந்த மாதிரி டிஃபன் எந்த மாதிரி சாப்பாடாக இருந்தாலும் அதில் தேங்காயை பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு இப்போ லெமன் ரைஸ்னே வச்சுக்கோங்களேன், எலுமிச்சம்பழம் சாதம், அதில் தேங்காய் போட முடியாது. ஆனால் தொட்டுக்கிறதுக்கு வந்து சட்னி மாதிரி பண்ணலாம், தேங்காய் அதில் வந்து வந்துடும் உள்ள. எப்படி பார்த்தாலுமே வந்து தேங்காயை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதிகமாக வந்து சமையலில் பயன்படுத்துகிறோம். இப்போ உதாரணத்துக்கு புட்டு எடுத்துக்கலாம். அது உப்புமா சாப்பிட்டா கூட அதுக்கு மேலே அதிகமாக தேங்காய் துருவி போட்டு அதை எடுக்கிறப்ப குடலில் வந்து ரொம்ப நேரம் தங்காமல் வெளியில் வந்துடும். அதாவது சைட் டிஷ்ஷாகவும் தேங்காயை வந்து அரைச்சி பண்ணிக்கலாம். தேங்காயை துருவியும் நிறையா உணவுகளை சேர்த்துக்கிட்டு இருக்கிறப்போ குழந்தைங்களுக்கு வந்து குடல் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். குடல் பாதிக்க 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 அவங்க மொத்த உடம்புடைய ஆரோக்கியமும் கேள்விக்குறியாக இருக்கும். இப்போவே இந்த பிரச்சனை அப்படின்னா அப்புறம் இன்னும் கொஞ்சம் வயசு வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த பருவமாக சமயத்தில் சில சமயம் வந்து மாதவிடாய் பிரச்சனை, மாதவிடாய் போகாதது, அப்படி போனால் நிற்காதது, அது சரியாக தேவை அந்த வர வேண்டிய அளவுக்கு வராதது, அப்புறம் வந்து தள்ளி போகிறது, இப்படி அந்த மாதிரி தொந்தரவுகள் கூட வந்து பிற்காலத்தில் வருது. இது ஒரு பழக்கத்தினால. அப்போ இப்போ நம்ம வந்து சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தாலுமே இந்த மாதிரி உணவு திட்டத்தில் வர்றப்போ அவங்க இந்த சின்ன சின்ன மாத விஷயத்துக்கெல்லாம் கூட வந்து ஒரு பெரிய போராட்டம் பண்ணி வாழ வேண்டிய அவசியம் இருக்காது. இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, ஆரோக்கியத்தை வந்து நம்ம வந்து அடிப்படையாக நம்ம காப்பாற்றிக்கிறதே ஒரு பெரிய ஒரு வேலையாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம மனசு வந்து இன்றைக்கி எந்த கவர்ச்சியிலிருந்து மாட்டிக்காமல் வாழ்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு. பெரியவங்க வந்து ஓரளவுக்கு அவங்க சமாளிச்சுக்குவாங்க. அப்படி அவங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஆகுதுன்னா நம்ம இப்போ சொன்ன மாதிரி வீட்லேயே வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ காய்கறிகள் வந்து குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு மட்டும் இல்லை, இது போல் காய்ச்சலுக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். ஆசனவாய் பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய் வந்து தடவை சொல்லுவோம். அது வந்து உடம்பினுடைய சூட்டை வந்து கட்டுப்படுத்தும். அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவசரமான இந்த காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கிறப்போ நம்ம இந்த காய்கறிகளை வந்து ஜூஸ் போட்டு குடிக்க சொல்கிறோம், கூழ் மாதிரி குடிக்க சொல்கிறோம், அதெல்லாம் ஓகே. ஆசன வாயில் இந்த ரெண்டு எண்ணெயும் நம்ம வந்து தடவணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை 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 சூடு அப்படியே கண்ட்ரோல் ஆகும், கட்டுப்படும். ஏன் அப்படின்னா உடம்புல அந்த மொத்த எதிர்ப்பு சக்தியுமே அந்த இடத்துல தான் குவிஞ்சு கிடக்குது. அப்போ நம்ம அந்த இடத்துல நேரடியாகவே இதை வந்து தடவும் பொழுது தேவையான எதிர்ப்பு சக்தி அங்கிருந்தே கிளம்புது. அப்போ நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப அப்படி இருக்கும், காய்ச்சல் இருக்கும். ஆசன வாயில் எண்ணெய் வச்சோடனே கொஞ்சமாக அப்படியே வந்து கட்டுப்படுத்திடும். அதே மாதிரி என்ன சொல்லுவோம் அப்படின்னா நல்லெண்ணெய், அப்புறம் விளக்கெண்ணெய், கடுகெண்ணெய். மெயினாக இந்த நல்லெண்ணெயை வந்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு கொஞ்ச நேரம் இருந்தாலே வந்து காய்ச்சல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ எண்ணெய் பசை உடம்புக்கு தேவை. அது தேங்காயில் ரொம்ப நிறைய கிடைக்கிது. அதே மாதிரி கொப்பரை தேங்காய் ரொம்ப சிறந்தது. குழந்தைகளுக்காக இருக்கக்கூடிய இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் ஆசன வாயில் அந்த எண்ணெயை தடவணும். அந்த சமயத்தில் நம்ம எப்பயும் போல் எப்பயும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காய்ச்சல் இருக்கு எண்ணெய் கொடுக்கலாம், எண்ணெய் கொடுக்கலாம். ஆனால் காய்ச்சல் இருக்குது எண்ணெய் கொடுக்கலான்னா இப்படியா கேட்பாங்க. காய்ச்சல் இருக்குன்னா அந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்க சொல்கிறோம். மறுபடியும் சாப்பிட கொடுக்கலாம். சாப்பாடு வந்து கொடுத்து அவங்க உள்வாங்குற நிலையிலேயே காய்ச்சல் இருப்பாங்க. காய்ச்சல் வந்தாலும் இந்த சாப்பிட்ற பழக்கத்தை விடுறதில்ல, கொஞ்ச நேரம் தள்ளி போடலாம், அதை கேட்குறதில்ல. சரி, அரிசி கஞ்சி, இந்த மாதிரி அரிசி கஞ்சியெல்லாம் கூட கொடுத்து இது பண்ணலாம். வேறு என்ன எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம சொல்கிற காய்கறிகளே வந்து வேக வச்சு நல்லா சூப்பு மாதிரி அதை வந்து அரைச்சி அது வந்து காய்கறி வேக வச்ச சாறாக கொடுக்கலாம், அல்லது அதை வேக வச்ச தண்ணியாக கொடுக்கலாம். இதெல்லாம் கூட நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுதான். இது பெருசாக இதனால் ஒரு பெரிய பாதிப்பாகி போய் நமக்கு பெரிய போராட்டமாகி வாழ்கிறதுக்கு பதிலாக அடிப்படையாக தினந்தோறுமே இது வாழ்க்கையில் கொண்டு வரணும். கொண்டு வர்றப்ப முக்கியமாக நம்ம குழந்தைகளுக்கு என்ன சொல்கிறோம், குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் இப்படி ஒரு பழக்கம் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு கொத்தவரங்காய், ஒரே ஒரு கோவக்காய் மென்று சாப்பிட்லாம், அவ்வளோதான். சாப்பிட்றதுக்கு முன்னாடி தட்டில் இது ரெண்டும் வச்சிடணும். எப்போவுமே இதை சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். அது மாதிரி இருந்தால் சளி காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நரம்புகளுக்கு கொத்தவரங்காய், கிருமிகள் அண்டாமல் இருக்கிறதுக்கு கோவக்காய், ரெண்டையும் ஒன்று ஒன்று சாப்பிட்டோன்னா சளி காய்ச்சல் ரெண்டுமே கட்டுப்படும். அதுக்கப்புறம் அது வீரியம் உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம இந்த தீர்வுகள் கொடுக்குறோம். வருமுன் காப்போமாக இந்த ரெண்டையும் வந்து அன்றாடம் வந்து குழந்தைகளுக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆமாம், இந்த மாதிரி ரெகுலர் தொடர்ச்சியாக ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு 20-30 பேர் இருக்கக்கூடிய வகுப்பில் அந்த ஆசிரியர் வந்து சும்மா மாணவர்கள் விடுப்பெடுத்துகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முறையை அவங்க செஞ்சாங்க. நம்மக்கிட்ட வைத்தியத்துக்கு வந்தவங்க அவங்க குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு கொத்தவரங்க ஒரு கோவக்காய் எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்க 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 அந்த பள்ளியிலேயே பார்த்திங்கன்னா அதிகமாக விடுப்பை எடுக்காமல் ஓரளவுக்கு எல்லா நாளுமே வரக்கூடிய மாணவர்களாக அந்த வகுப்பு தான் இருந்துச்சு. எல்லோரும் வந்து அதை ஆச்சரியப்பட்டு கேட்டு இதுக்குண்டான விவரங்களை வாங்கினாங்க. யாரும் செய்யலை, அது வேறு விஷயம். இருந்தாலுமே அவங்க செஞ்சு நிரூபித்து காட்டினாங்க. என்ன அப்படின்னா, கோவக்காயும் கொத்தவரங்காயும் ஒவ்வொரு காய் அவங்க அது பள்ளியில் பண்ணியிருக்காங்க. ஏன் நம்ம வீட்டிலே பண்ணலாம். வீட்டிலே வந்து ஒரு 10 காய் வாங்கி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட சொல்லலாம். சப்போஸ் அவங்க ஆதரவு கொடுத்தாங்கன்னா ரெண்டு ரெண்டு சாப்பிட்லாம். ஒரு நேரம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டா கூட இந்த மாதிரி ஒரு அவசர கதி வந்து அவங்களுக்கு சத்தியமாக வராது. நான் வேணால் இதுக்கு வந்து உறுதி வேணால் கொடுக்குறேன். அப்படிலாம் நடந்திருக்கு. நிறைய பேர் இதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க. எந்நேரம் வந்து எப்போவுமே பதட்டமாக இருக்கிற குடும்பம் கூட அப்படியே ரொம்ப இயல்பாக இருக்கிறாங்க. ஒரு அம்மானா வந்து எப்போவுமே ஃபோன் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு எதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த பழக்கத்தை பண்ணதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் 3 பேருக்குமே யாருக்குமே அம்மாவுக்கு வரும், குழந்தைக்கு வரும், குழந்தைக்கு வரும், அம்மாவுக்கு வரும், இப்படி மாறி மாறி வரும். இந்த முயற்சி பண்ணுறப்போ இது ஒரு வருமுன் காப்போம் பண்ணுறப்போ பெருசாக யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ நார்ச்சத்து உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். இதே தான் ஒவ்வொரு பகுதியிலும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதை வந்து சமையலையும் சேர்த்திக்கலாம், பச்சையாகவும் எடுத்துக்கலாம். சமையலை சேர்த்துறப்ப நமக்கு தீங்கு வராமல் பார்த்துக்கும், பச்சையாக சேர்த்துறப்ப நமக்கு அது ஒரு மருந்தாகவும் மாறும். தீங்கு வராமல் இருக்கிறதுக்கு சமையல் அதிகமாக சேர்த்திக்கலாம். நோய் எதிர்ப்புக்காகவும் நோயை வெல்வதற்காகவும் பச்சையாக சாப்பிட்லாம். அப்போ கொஞ்சமாக பச்சையாக சாப்பிட்டு நிறையா வந்து காய்கறிகளை சேர்த்திக்கலாம். காய்கறி மருத்துவம் அப்படிங்கிறது காய்கறி உணவும் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போது இந்த குடல் சுத்தம் உடல் சுத்தம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த குடல் சுத்தத்துக்கு இப்போ சொன்ன மாதிரி நார்ச்சத்துள்ள அதை வந்து உணவில் சேர்த்து சேர்த்த குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பார்கள். தயவு செய்து இந்த ஒரு இதை வந்து நம்ம இதற்கு முன்னாடி 2 பகுதியில் இதை பற்றி பேசியிருக்கிறோம். குழந்தைகள் வளர்ப்பில் இது எவ்வளோ முக்கியத்துவம்னு சொல்லியிருக்கிறோம். அது எத்தனை பேர் கேட்டிருக்கீங்கன்னு தெரியல. குடல் பகுதியில் இந்த மாதிரி வரிசையாக வர்றதுனால நாம் வந்து இதை பற்றி இப்போ பேசுகிற நிர்பந்தத்தில் இருக்கிறோம். அதனால் மறுபடியும் இன்னொரு குறிப்பிட்டு சொல்கிறது, குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்துங்க அப்படின்னு. இந்த காய்ச்சல் எப்படி வருது, இந்த காய்ச்சல் மாதிரி உடம்புல இன்னும் வேறு சில உறுப்புகள் வந்து பாதிக்கப்படுது. என்னென்னா இந்த மலத்தினுடைய தன்மை சரியாக மலத்தை நிர்மாணிக்க முடியாதனால் அதை வெளியேற்றுவதில் இருக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமாக இன்னும் சில உபாதைகள், இன்னும் சில பிரச்சனைகள் வந்து மனிதர்களுக்கு வருது. அது அதனுடைய வடிவத்தை வச்சுக்கிட்டு அவங்க வேற ஒரு நோயாக புரிஞ்சுக்கிறாங்க. இல்லை இது இதனால தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு நம்ம இருக்குது. எந்தெந்த மாதிரி வந்து குடல் சார்ந்த நோய்கள் வருது, அதற்கு என்ன தீர்வுங்கிற நம்ம மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.